சார், அது ஒரு கிராமம். அங்க ஒரு விவசாயி ஒரு குதிரை வளர்த்தாரு. அவருடைய வாழ்வியல் ஆதாரமே அந்த குதிரை தான். அந்த குதிரை ஓடி போயிருச்சு சார். அந்த கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சொன்னாங்க, உன்னுடைய கெட்ட காலம்பா, உன்னுடைய கஷ்ட காலம்பா, அதனாலதான் அந்த குதிரை ஓடி போயிருச்சுன்னாங்க. இவர் சொன்னாரு, இதுவும் கடந்து போகும்னாரு. இந்த ஓடி போன குதிரை ரெண்டு குதிரையா திரும்பி வந்தது. தன்னுடைய ஜோடி குதிரையோட ரெண்டு குதிரையா திரும்பி வந்தது. எல்லாரும் சொன்னாங்க, உன்னுடைய அதிர்ஷ்ட காலம்பா, நல்ல காலம்பா, அதனாலதான் ரெண்டு குதிரையா உனக்கு கிடைச்சிருக்குப்பா, உனக்கு அதிர்ஷ்ட காலம்பான்னாங்க. இவர் சொன்னாரு, இதுவும் கடந்து போகும்னாரு. எல்லாம் நடக்க இவருடைய பையன் அந்த குதிரை மேல ஏறி பயிற்சி பண்றேன்னு போக கீழே உளுந்து காலை உடைச்சுக்கிட்டான். இப்ப இந்த கிராமத்துக்காரங்க எல்லாம் சொன்னாங்க, உன்னுடைய கெட்ட காலம்பா, போராத காலம்பா, பாரு நல்ல வயசு பையன் காலை உடைச்சுக்கிட்டானேப்பா, ரெண்டு குதிரையா வந்துச்சுன்னு சந்தோஷப்பட்ட காலை உடைச்சுக்கிட்டானேன்னு. அவர் சொன்னாரு, இதுவும் கடந்து போகும்னாரு. இப்ப அந்த நாட்டுல போர் வருது. ராஜா அறிவிக்கிறாரு, எல்லாரும் போர்ல பங்கேற்கணும், விடலை பசங்க வயசு பசங்க எல்லாரும் போர்ல பங்கேற்கணும்னு அறிவிக்கிறாரு. இந்த விவசாயினுடைய பையனுக்கு கால் உடைஞ்சதுனால அவனை விட்டுட்டு போயிடுறாங்க. இப்ப கிராமத்தினர்லாம் வந்து சொல்றாங்க, உன் பையனுக்கு கால் உடைஞ்சது நல்ல காலமா ஆயிடுச்சுப்பா, பாத்தியா போர்ல இருந்து உன் பையன் தப்பிச்சுட்டான்னு. இப்ப அவர் சொல்றாரு, இதுவும் கடந்து போகும்னாரு. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள் இருக்கலாங்க, இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில போராட்டங்கள் இருக்காங்க. நல்ல நேரமாக இருந்தாலும் சரி, கஷ்ட நேரம் வந்தாலும் சரி, இதுவும் கடந்து போகும் என்கிற விழிப்புணர்வு நமக்கு இருந்து விட்டால் இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியின் உச்சம்தான்.